நான் டாக்டர் சிவகுமார் பேசுகிறேன், orthopedic surgeon, expert in joint replacement surgery. Sivam ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அந்த அம்மா வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே தெரியும். ஸோ 2001 எப்போ பண்ணோம்னா, 2011இல் பண்ணோமா? 2013இல், 2013இல் அவங்க கீழே விழுந்து இடது பக்கம் உள்ள பந்துக்கிண்ண மூட்டில் இருக்கக்கூடிய ஹிப் ஜாயிண்டில் நெக் ஆஃப் ஃபீமர் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த நெக் ஆஃப் ஃபீமரில் வந்து ஃப்ராக்சர் ஆனதுனால இவங்களுக்கு வந்து hip replacement சர்ஜரி பண்ணோம். ஸோ 2013இல். ஸோ ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது என்ன அப்படின்னா, உடஞ்சி போன அந்த பாலை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆர்டிஃபிஷியல் ஜாயிண்ட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணோம். இவங்களுக்கு பண்ண பண்ண ஜாயிண்ட் இதுதான். ஸோ இது வந்து கப், அது அதில் இருக்கக்கூடிய அந்த லைனர், பாலி லைனர் இதுதான். ஸோ உள்ள ஃபீமர் தைபோனில் வச்ச ஸ்டெம் அதுதான். அதில் இருக்கக்கூடிய ஹெட் போர்ஷன் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இது வந்து அன்சிமெண்டட் ஸ்டெம் அப்படின்னு சொல்லுவோம். சிமெண்ட்டுங்கிற க்ளூ யூஸ் பண்ணாமல் ஃபிக்ஸ் பண்ண ஸ்டெம். அதனால் இதை வந்து uncemented stem and uncemented cup. So இந்த கப்பு ப்ரெஸ் ஃபிட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதே சமயம் ஸ்க்ரூவும் யூஸ் பண்ணி, இந்த மாதிரி சின்ன ஸ்க்ரூ யூஸ் பண்ணி அடிஷ்னல் ஸ்டெபிலிட்டிக்காக ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ அம்மாவுக்கு அப்போயே வந்து 71 வயசாகிடுச்சு. ஸோ போன் குவாலிட்டி வந்து ஆஸ்டியோபொரோசிஸ் இருந்தது. அதனால இந்த ஸ்க்ரூ யூஸ் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணோம். ஸோ இவ்வளோ நாள் ப்ராப்ளமே இல்லை, நல்லா நடந்துட்டு இருந்தாங்க. ஒரு 3-4 மாதம் இருக்குமா அவங்களுக்கு? எவ்வளோ நாள் இருக்கும்? 4 மாதமாக மறுபடியும் வலி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா இந்த கப்பெல்லாம் வந்து நகர்ந்து இருந்தது, ஸ்டெம் வந்து லூஸாக இருந்தது. எக்ஸ்ரேல பார்க்குறப்ப அந்த பந்துக்கிண்ண மூட்டில் இருக்கக்கூடிய பாலில் சுற்றியும் சரி, அஸ்டாபுலம்ங்கிற கப்பை சுற்றி வந்து ஆஸ்டியோலைசிஸ் இருந்தது. ஆஸ்டியோலைசிஸ் அப்படின்னா அந்த பாலி, அந்த பிளாஸ்டிக் மாதிரி ஒரு இன்சர்ட் வைப்போம் இல்லையா, அந்த பிளாஸ்டிக்லேருந்து டெப்ரி வந்து ரிலீஸ் ஆகி சுற்றி உள்ள எலும்பெல்லாம் அரிச்சிரும். ஸோ அந்த எலும்பை அரிச்சிட்டு, ஸோ இந்த பாலியும் பார்த்தீங்கன்னா எக்ஸென்ட்ரிக்காக வேறாக இருந்தது. ஸோ ஒரு பக்கம் நல்லா இருக்கு, இன்னொரு பக்கம் சுத்தமாக காணும். ஸோ அது வேறாகி சுற்றி உள்ள எலும்பு எல்லாத்தையுமே அரிச்சிருந்தது. தைபோன் ஃபீமர்லையும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உள்ள எலும்பெல்லாம் அரிச்சிருச்சு. கிரானுலோமான்னு சொல்கிற மாதிரி எல்லாம் ஒயிட், போனுக்கு பதிலாக ஒயிட் கலர் டிஷ்யூ தான் இருந்தது. ஸோ நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப கிரே கலரில் மெட்டலோசிஸ்ன்னு சொல்லுவோம், கிரே கலரில் ஒரு ஃப்ளூயிடு வந்தது. அது இந்த மாதிரி வேர் அண்ட் டேர் இருக்கிறவங்களுக்கு காமனாக வர்றது தான். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த போன் லாஸ் இருந்ததுனால, ஸோ அந்த புதுசாக ஒரு கப்பு வைக்கிறப்போ எகைன் அன்சிமெண்டட் கப், சிமெண்ட் இல்லாத ஒரு கப்பு தான் வச்சோம். அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு instead of two screws multiple screws use பண்ண வேண்டியிருந்தது. ஸோ இன் அடிஷன் ஆக்மெண்ட்டும் யூஸ் பண்ண வேண்டியிருந்தது. ஏன்னா அந்த அஸ்டாபுலத்தோட ஷேப்பே மாறிடுச்சு. போன் லாஸ்னால அஸ்டாபுலம் ஷேப் மாறிடுச்சு. அதை ஃபிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிமூவிங் the stem. இந்த ஸ்டெம்மை ரிமூவ் பண்ணுறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது. ப்ராக்சிமல் போர்ஷன், இந்த தையோட ப்ராக்சிமல் எலும்பில் வந்து நிறைய ஆஸ்டியோலைசிஸ் இருந்தது. But at the same time வந்து டிஸ்டல் போர்ஷனில் வந்து போனோட நல்லா இன்டகிரேட் ஆகிருந்தது. ஸோ அதனால் இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு நிறைய வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு இதை ரிமூவ் பண்ணோம். ரிமூவ் பண்ணிவிட்டு எகைன் அன்சிமெண்டட் ஸ்டெம்முக்கு பதிலாக போன் லாஸை சரி பண்ணுறதுக்கு சிமெண்ட்டுங்கிற க்ளூ யூஸ் பண்ணோம். சிமெண்ட்டு க்ளூ யூஸ் பண்ணி ஃபெமரல் ஸ்டெம் ஃபிக்ஸ் பண்ணோம். அசிட்டாபுலர் சைடு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு யூஸ் பண்ணாத கப்பு யூஸ் பண்ணோம். அந்த போன் டிஃபெக்டை குறைக்கிறதுக்காக ஹிஞ்ச் போன் ஆக்மெண்ட்டும் யூஸ் பண்ணோம். யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அம்மா வந்து நல்லா ரெக்கவரி ஆகிட்டு இருக்காங்க, வலி இல்லாமல் இருக்காங்க. வாக்கிங் ட்ரைனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து வாக்கர் வச்சு தான் நடக்கிறாங்க. ஏன்னா போன் லாஸ் இருக்கிறதுனால கொஞ்ச நாள் வாக்கர் வச்சு நடக்கும். ஒரு 3 வீக்ஸ்க்கு வந்து வாக்கர், கொஞ்சம் ரெக்கவரி ஆன பிறகு ஃபுல் வெயிட் பேரிங் பண்ணி எப்பயும் போல் நடக்க ஆரம்பிப்பாங்க.